Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகள் நிறைய பேர் இன்றைய நாட்கள்ல ஆண்டவருக்காக அவருடைய காரியத்திற்காக முன்னேறி செல்ல முயற்சி பண்றோம். விருப்பங்கள் இருக்கும், வாக்குத்தத்தங்கள் இருக்கும். ஆனால் அவங்களால முன்னேறி போக முடியாது. ஏன் தெரியுமா? அவர்களுடைய சூழ்நிலைகள், சுற்றி காணப்படும் மனிதர்கள் அவர்களுடைய சில காரியங்களால அவங்க கட்டப்பட்ட நிலைமையில காணப்படுவாங்க. உங்களுக்கு தெரியுமா, நீங்க எவ்வளவு கட்டப்பட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வசனங்கள் கட்டப்பட்டவை அல்ல. அது ஏற்ற நேரத்துல ஏற்ற சமயம் நிறைவேறும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ஒன்பதின் படி, இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம் நான் பாதகன் போல கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறேன், தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். இது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதினது. பவுல் தான் கட்டப்பட்டிருப்பதாக சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, இதை எழுதும் போது ரோம அரசுக்கு எதிரியாக கருதப்பட்டு இருட்டறையில, தனிமையில, குளிர்ல மரண தண்டனை எந்த நேரமும் வழங்கப்படலாம் என்ற நிலைமையில இவர் காணப்பட்டார். இந்த நிலைமையில தான் சொல்றாரு, தான் கட்டப்பட்டு துன்பப்பட்டாலும் வசனம் கட்டப்பட்டிருக்கவில்லை என்று. இவரை போல ஒரு உறுதி நம்ம கிட்ட இருக்குதா? எந்த நிலைமையில நாம காணப்பட்டாலும், அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் வசனங்கள் கட்டப்படாது. அவருடைய வார்த்தை ஒவ்வொன்றுமே உயிருள்ளது. ஏற்ற நேரம் சூழ்நிலைகள் மாறும், வசனத்தின் வல்லமை வெளிப்படும். அது போலதான் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மற்றவர்கள் பார்வையில சிலுவையில் அவர் கட்டப்பட்ட நபராக இருந்தார். ஆனா அவங்களுக்கு அப்போ தெரியல, தேவ சித்தத்தின்படி வசனத்தின்படி நிறைவேற வேண்டிய காரியம்தான் அங்க நிறைவேறினது என்று. சிலுவையில் அவர் வந்த நோக்கம் முடிந்தது என்று சொல்லி அந்த இடத்துல அவர் தன் உயிரை விட்டார். அதே நேரத்துல அவர் தோற்று போனதல்ல, அவர் மரணத்தை ஜெயமாக வெற்றி சிறந்தார். அதுதான் உண்மை. அதாவது வசனம் எப்போதுமே கட்டப்படாது. இது மாதிரிதான் ரெண்டாவதாக நம்ம பார்க்கும்போது, ஆண்டவரை நன்கு அறிந்த நீங்களும் தானாக கட்டப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது. அதாவது வசனத்தின்படி நடக்காம ஆண்டவருடைய காரியத்துல செயல்படாம நீங்க காணப்படக்கூடாது. ரெண்டு காரியங்கள் இன்றைய தினம் பார்த்தோம். முதலாவதாக, நீங்க உங்க சூழ்நிலைகளால் கட்டப்பட்டு அவருக்காக பிரகாசிக்க முடியாம இருக்கிறீங்களா? உங்க வாக்குத்தத்தம் வசனம் கட்டப்பட்டது அல்ல, நிச்சயமாக ஏற்ற நேரம் வெளிப்படும். ரெண்டாவதாக, நீங்களாய் ஆண்டவரின் காரியத்துல கட்டப்பட்டவர்களாய் சோம்பலாய் இருக்காதீங்க, அவருக்காக செயல்படுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.